நம்ம வீட்ல எல்லாம் ஜாலியா ஃபன் பண்றதெல்லாம் பாத்தீங்கன்னா எப்பவுமே சிப்லிங்ஸ் தான் சேர்ந்து பண்ணுவோம். சரி,
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரிஞ்சு வேற ஒண்ணும் கிடையாது. நீதான்
உங்க அப்பா அம்மா கூட தான் கிரிஞ்சு. வேணா போய் கழுத்து எடுத்து கொன்றேன்.
என்னடா வச்சுட்டு
அதான்டா நானும் கேக்குறேன்.
நீங்கள் சிறு வயது நாங்க இப்படிதாங்க வளர்ந்தோம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும்ல.
அண்ணா, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மிமிக்ரியில ஸ்டார்ட் பண்ணோம்.
இதயம் மேவிய காதலினாலே ஏங்கிடும் மல்லியை பாராய்.
சொல்ல நான் சொல்லல, நான் மக்களா எல்லாரும் சேர்ந்து கேட்டாங்க. நான் இல்ல இல்ல
அவங்களா போய் நின்னுக்கிட்டாங்க. என்கிட்ட வீடியோ பதிவு இருக்கு.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு
வீடியோ பதிவு இருக்கு.
ஏன்டா எதா இருந்தாலும் வீடியோ எடுத்துறியா நீ? நீ வேற.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ராஜராஜ சோழன் நான், எனையாளும் காதல் தேசம் நீதான்.
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா.
ராஜராஜ சோழன் நான்.
கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கு.
என்னது கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கா?
ஆமா.
எனக்கா?
உனக்கு தான்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா.
காம்படிஷன் சின்ன வயசுல வந்து அண்ணா வந்து சூப்பரா பேசுவாங்க.
பொய் சொல்லாதம்மா.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
மனசாட்சி இல்லாம பேசிட்டு இருக்க. என்னடா சொல்லி குட்டியா அந்த ப்ரோமோல வரணும்னு சொல்லி ஐயா என்ன வேணா சொல்லட்டுங்க ஐயா.
அடி தோல்ல ஒண்ணு வச்சு நொய்யா, கைத்து இல்ல கைத்தா தொங்கியா மகா இல்லுன்னு மேல பாக்கான். இந்த ஏரியா பக்கம் ஒண்ணு பாக்க கிடையாது.
சொலிசை கலையில் என் சொற்கள் கேளுங்கள், படைப்பை எந்தன் வரி விளக்கிடும் பாருங்கள், இசையில் எந்தன் பங்கு எப்பொழுதும் உண்டு இங்கு என்
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
என்னன்னா இப்ப பாட்டுனா வாடி வாடி அந்த மாதிரி இருந்தா நல்லா ஓகே.
நக்கு செத்த பையல. அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஒரு தருணம்ல வருத்தப்பட்டதை சொல்லுங்க. நான் ஒரு ஒரு தருணமும் வருத்தப்படுறேன் சார். நான் வந்து
இந்த மாதிரி இந்த மாதிரி என் மனசுக்குள்ள உன்னைய பத்தி ஒரு இந்த மாதிரி ஒரு இதாகி போச்சு.
ஓ, நீ அப்படி வரியா?
என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, சின்ன வயசுல இருந்தே நாங்க ரெண்டு பேரும் நல்லவங்களாவே வளர்ந்துட்டோம். இல்லடா.
இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க எங்க அண்ணன் தெரியுமா, நாஞ்சில் விஜயன் டிவில பண்றது. டிவில நான் பார்த்ததே இல்லைன்ட்டாங்க.
சோலி முடிச்சு.
சார், நான் அதே மாதிரி தான் நிஷாக்கா வருவாங்களா கேட்டேன். நிஷாக்கா வருவாங்க சொன்னா அதனால தான் நான் வந்தேன்.
ம், உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
இன்னும் ஒரு நிமிஷத்துல இங்க இருந்து ஓடி போறேன்னு இல்ல உனக்கு நான் சங்கு.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம்.
வெயில் அடிச்சிங், வேர்த்து கொட்டிங், ஹாட் ஸ்வேட் அந்த மாதிரி அவங்க.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
மொபைல் ஸ்டோரி ஷேர் பண்ணா கூட வேற யாருக்காகவோ அண்ணன் தங்கச்சி அக்கா அப்படின்னு வைப்பாங்க.
ஃப்ரான்ஸ் அலப்புற தாட் ஆயிடுச்சு பிரான்ஸ். இந்த வரைக்கும் சொல்ல சார்ஜ் இல்லாம வந்து அதை வீடியோ போட முடியல பிரான்ஸ். இந்த வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன் பிரான்ஸ்.
எப்போ பார்த்தாலும் மியூசிக்ல இருக்கணும் இருக்கணும் மென்டலி வந்து
இது இதெல்லாம் காரணமே கிடையாது.
நமக்கு என்ன ப்ரோகிராம்?
தோ செக்கிங்.
நைன் ஓ கிளாக் அங்க போறோம், டென் ஓ கிளாக் இங்க போறோம், லெவன் ஓ கிளாக் அங்கங்க போறோம், டுவெல் ஓ கிளாக் இங்கங்க போறோம், ஃபோர் ஓ கிளாக் எங்கெங்கயோ போறோம்.
லவ் மேரேஜ் பண்ணாங்க. லவ் மேரேஜ் பண்ணிட்டு எனக்கு சொல்லவே இல்லை.
எங்க இந்த பக்கம் ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
சாப்பிடுறதுக்கு? கிளம்பிருந்தா.
என் பேரே ஒரு சில நேரம் எனக்கு மறந்துடும் சார். எங்கே போனாலும் குமுதினி தம்பி குமுதினி தம்பின்னு சொல்லிடுவாங்க சார்.
சோலி முடிச்சு.
அக்கா பாடகர், அதனால தம்பியும் பாடகர் மாதிரியே ட்ரெஸ் எடுத்திருக்காங்க. இதுல என்ன லாஜிக்னே புரியல சார்.
வரணுமா? வரும், ஆனா வராது.
இவன் தம்பி ஹரிசரண் அப்படின்னு சொன்னாங்க. அக்கா வந்து சிங்கரு குமுதினி, தம்பிக்கு வந்து சிங்கர் ஹரிசரணா அப்படின்றாங்க.
மச்சான், ராத்திரில தூக்கமே வரல மச்சான்.
மத்தியானமே தூங்கிட்டியா?
எப்பயுமே சோமியா நினைப்பாவே இருக்கேன்டா.
டேய்.